பாவை நோன்பு என்பது ஒரு அற்புதமான வைஷ்ணவ விரதங்களில் முக்கியமான விரதம். திருப்பாவை என்று சொல்வார்கள். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய 30 தினங்களும் மார்கழி மாதம் முழுவதுமாக இந்த திருப்பாவை நோன்பை நோட்பார்கள். திருப்பாவை என்பது 30 பாசுரங்களை ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்கொடி என்று சொல்லக்கூடிய ஆண்டாள் அம்பாள் இந்த பாவை திருப்பாவை என்று சொல்லக்கூடிய 30 பதிகங்களை பாடியுள்ளார். இந்த மார்கழி மாதம் முழுவதும் vishnu ஆலயங்களில் இந்த திருப்பாவை 30 பாடல்களையும் படிப்பது, ஆண்டாளை வழிபடுவது எல்லாம் இந்த பாவை நோன்பின் சிறப்பு. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆண்டாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் படிக்கக்கூடிய அற்புதமான பாடல்கள். இப்பொழுது கூட விஞ்ஞானிகள் அந்த பாடல்களை பார்த்து ஆச்சரியப்படுகின்றார்கள். ஒரு மழை எப்படி பெய்கின்றது, இயற்கை சுழற்சி எப்படி மழை பெய்கின்றது என்கின்ற விஞ்ஞான ரீதியான விளக்கங்களை எல்லாம் இந்த ஆண்டாள் பாடல்களிலே காணலாம். 30 தினங்கள் இருக்கக்கூடிய விரதம், 30 பாடல்களை ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்கொடி என்கின்ற ஆண்டாள் பெண்களை எல்லாம் காலையில் நீராட அழைப்பது போலவும், காலையில் நீராடி vishnu வை வழிபடுவது போலவும், நாட்டு நன்மைக்காக நல்ல கணவன் அமைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் என்று விரத நியமங்களை எல்லாம் அந்த பாசுரங்களிலேயே சொல்லப்பட்டு இருக்கின்றது. நெய் சாப்பிட மாட்டோம், பால் உண்ண மாட்டோம், அதே மாதிரி கண்ணுக்கு மைதீட்ட மாட்டோம், பூ வைக்க மாட்டோம் என்று விரத கட்டுப்பாடுகளை எல்லாம் அந்த பாசுரங்கள், மழை என்பது எப்படி பெய்கின்றது என்பதை பற்றியெல்லாம் அந்த பாசுரங்கள், இது விஞ்ஞானிகளே வியக்கக்கூடிய அற்புதமான 30 பாடல்களை ஆண்டாள் என்று சொல்லக்கூடிய 12 ஆழ்வார்களில் ஆண்டாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் இந்த அற்புதமான, எப்படி எங்களுக்கு திருவாசகம் இருக்கின்றதோ, மாணிக்கவாசகர் திருவாசகம் பாடியது போல், மாணிக்கவாசகர் திருவெம்பாவை பாடியது போல் vishnu வை நினைத்து ஆண்டாள் பாடக்கூடிய அற்புதமான விரதம். 30 தினங்கள் இந்த விரதத்தை பெண்கள் எல்லோரும் தங்களுடைய வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என்பதற்காக நோக்கக்கூடிய அற்புதமான ஒரு விரதம் இந்த பாவை நோன்பு என்று சொல்லக்கூடிய விரதம்.